பருத்திக்கான இறக்குமதி வரி விலக்கை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டித்த மத்திய அரசுக்கு தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். இந்தியா மீதான அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பை தொடர்ந்து பருத்திக்கான பதினோரு சதவீத இறக்குமதி வரி விலக்கை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கம் சார்பில் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன், தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க தலைவர் எஸ் கே சுந்தரராமன், துணைத் தலைவர் ரவிசாம், செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க பிரதிநிதிகள் பருத்திக்கான இறக்குமதி வரி விலக்கை நீட்டித்துள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த அறிவிப்பு அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்படும் ஜவுளித்துறைக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அமைந்துள்ளது எனவும் கூறினர்.
பருத்தியின் மேல் இம்போர்ட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள பதினோரு பர்சன்ட் சதவீதம் இம்போர்ட் டியூட்டி வந்து ரிமூவ் செய்ய வேண்டும் பல தருணங்களில் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டிட்ட வந்து அப்பீல் செஞ்சுருக்கிறோம். அதுக்கு ஏற்ப September thirtieth twenty twenty five வரைக்கும் அந்த ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன்ஸ்க்கு இருக்கக்கூடிய இம்போர்ட் டியூட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கு அண்மையில் கவர்மெண்ட் வந்து ஒரு welcome announcement செய் செஞ்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னது வந்து காலம் குறுகியதாக இருக்கிறது, செப்டம்பர் தேர்ட்டியத்து இன்னொரு ஃபார்ட்டி டேஸ் தான் இருக்கும், அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதை கன்சிடர் பண்ணுங்க என்று நாங்கள் வந்து சைமா சார்பிலும் மற்ற சங்கங்கள் சார்பிலும் நிதியமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் கேட்டுக்கொண்டிருந்தோம். To our very happy situation, government union government வந்து டிசம்பர் வரைக்கும் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் அந்த எக்ஸம்ஷனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு வரவேற்புத்தக்க ஒரு.
இதனைத் தொடர்ந்து பேசிய வானதி சீனிவாசன், பருத்திக்கான இறக்குமதி வரி விலக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டது ஜவுளித்துறையின் சவால்களை சமாளிக்க உதவும் என தெரிவித்தார்.
பிரதமர் narendramodi அவர்களுக்கும், நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், வர்த்தகத்துறை அமைச்சர், ஏன்னா அந்த மினிஸ்டர் தான் நிறைய அதுக்கான ஒரு பேஸ் ஒர்க்கை நம்ம கொடுக்கணும், திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களுக்கும், அதே போல விவசாயத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் அமைச்சகம் வந்து இதுல ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அதை எடுக்கிறது கஷ்டம். அவர்களும் நிலைமையை புரிந்து கொண்டு இந்த வருஷத்துக்கு இவ்வளவுதான் பருத்தி விளைச்சல் வருது, அதனால இந்த பருத்தி விளைச்சல் நம்ம இந்திய பஞ்சாலைகளுக்கு இது போதாது, அதனால வெளியிலிருந்து கொண்டு வரதன் வாயிலாக இந்திய விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு கிடையாதுங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன் விவசாயத்துறை அமைச்சரும் கொடுத்ததால அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.